பால் கொழுக்கட்டை கொட்டும் நிகழ்வு எதற்கு? பிள்ளைகளுக்கு பால் கொழுக்கட்டை கொட்டும் நிகழ்வு என்பது தமிழர் குறிபாக இந்துக்கள் மரபில் ஒரு சிறப்பு நிகழ்வாக கொண்டாடப்படுகிறது. இதன் முக்கிய காரணங்கள் பற்றி பார்ப்போம். ஒன்று. குழந்தையின் முதல் அன்னப்பிராசனம். குழந்தை பிறந்த சில மாதங்களுக்குப் பிறகு, அதாவது ஆறு மாதம் கடந்தவுடன் அல்லது முதல் பல்லு வந்ததும், குழந்தைக்கு முதல் முறையாக பால் கொழுக்கட்டை கொடுப்பது மரபாகும். இதன் மூலம் குழந்தைகள் இப்போது தாய்ப்பாலோடு பிற உண்ணக்கூடிய உணவுகளும் எடுத்துக்கொள்ளத் தொடங்குகிறார்கள் என்பதை குறிக்கும். இரண்டு. ஆரோக்கியமான தொடக்கம். பால், நெய், சர்க்கரை போன்ற இயற்கையான, இனிமையான மற்றும் சத்தான உணவுகளால் குழந்தையின் முதன்முறையாக உணவூட்டல் ஆரோக்கியமாக இருக்கும். இது குழந்தையின் ஜீரண சக்தியை ஊக்குவிக்கும். மூன்று. தெய்வ பக்கம் நம்பிக்கை. குழந்தை உறுதியாக வளர வேண்டும், நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கை உள்ளது. நான்கு. மகிழ்ச்சியும் கொண்டாட்டம். குடும்ப உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து குழந்தையின் வளர்ச்சியை கொண்டாடும் நிகழ்வாகவும் இது இருக்கும். ஐந்து. குழந்தையின் எதிர்காலம். இந்நிகழ்வு அன்று குழந்தை முன்னால் ஒரு தட்டில் பூக்கள், கொழுக்கட்டை, புத்தகம், காசு போன்றன வைக்கப்படும். இவற்றுள் எப்பொருளை குழந்தை முதலில் தூக்குகின்றதோ அப்பொருள் சம்பந்தமான விடயங்களிலே எதிர்காலத்தில் சிறந்து விளங்கும் என நம்பப்படுகின்றது. பழங்காலம் முதல் இன்று வரை இந்த மரபு பல தமிழர் குடும்பங்களில் தொடர்ந்து வருகிறது.